எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து மென்ஸ் டேவா மென்ஸ் டே வந்து ஆண்களுக்காக கொண்டாடப்படுறது. ஆம்பளை பையன் அழுவக்கூடாது அப்படின்னு வந்து எல்லாரும் சொல்கிறாங்க, வழக்கமாக சொல்லப்படுறது. இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து புதிய இது என்னென்னா மென் can also cry அப்படின்னு சொல்லி ஒரு வீக்னஸை வந்து எல்லாத்துக்கும் எல்லாருக்கும் பரப்புகிறாங்க. அகெயின் நான் வந்து ஒரு டாக்ஸிக்கான ஒரு மெசேஜாக வந்து பசங்கன்னா வந்து அழுகக்கூடாது, பசங்கன்னா ஊன்னு தான் இருக்கணும், உருன்னு தான் இருக்கணும், சீரியஸாக தான் இருக்கணும் அப்படின்லாம் நான் சொல்ல வரல. ஆனால் ஐ I think ஏன் வந்து அழுகக்கூடாது, ஆண் ஆம்பளை பசங்க அழுகக்கூடாதுன்னு சொல்கிறது கரெக்டு தான், அப்படி தான் சொல்லி வளர்க்கணும். ஏன்னா ஏன் அழுகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா it's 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 kind of வீக்னஸாக தான் பசங்க பார்க்குறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா it's it's okay to show weakness, அதாவது வீக் வீக்னஸை காட்டுறது ஓகே தான். ஆனால் it's okay to experience weakness, but it's not okay to stay in the same position. அதாவது ஓகே, ஒரு செகண்ட் ஃபீல் பண்ணுறது பிரச்சனை பிரச்சனையாக இருக்கிறது அதெல்லாம் ஓகே. ஆனால் அதே இடத்துல இருந்துட்டு புலம்புறதுக்கு பேர் தான் வந்து அதோட எக்ஸ்ப்ரெஷனாக தான் அழுகிறது அப்படின்ற மாதிரி பசங்க பார்க்குறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். So we men are always problem fixers, அதாவது வந்து சொல்யூஷனை நோக்கி தான் நம்மளோட நகர்வு இருக்கணும் அப்படின்றது தான் அந்த சேயிங்கோட அர்த்தம் அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். எனக்கு தெரில. And again happy men's day வந்து எல்லோரும் சொல்லும்போது வந்து ஒரு பக்கம் வந்து என்னடா இது புதுசாக இருக்குது, எல்லோரும் இது மாதிரிலாம் சொல்கிறாங்க அப்படின்னு இருந்தால் கூட, இன்னொரு பக்கம் வந்துட்டு நமக்கே கொஞ்சம் ஓவராக தான் இருக்குது. கொஞ்சம் ஒரு ஒரு என்னதான் நம்மளே ஷேர் பண்ணால் கூட ஒரு லெவலுக்கு மேலே ஆக்வர்டாக இருக்குது. லைக் வந்து சரி சரி ஓகே ஓகே இப்போ என்ன அதுக்கு அப்படின்ற மாதிரி தான் பசங்களுக்கே இருக்குது. So I don't know. Anyway, happy men's day. நன்றி, வணக்கம்.